சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
நம்மளோட பியூப்பிள் இருக்குல்ல, அந்த பிளாக் ஐ வந்து லெஃப்ட் ஃபுல்லாக லெஃப்டில் போயிடும். ஸோ நம்மளால் அதை இப்படி கொண்டே வர முடியாது. கண்ணு ஓப்பன் ஆனால் கூட விஷன் டபுள், நீங்கள் ரெண்டு ரெண்டாக தெரிவிங்க. வீட்டிலேருந்து வரும்போது நல்லா தான் இருந்தது. அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக லெஃப்ட் ஐ ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஷோல்டர், நெக்கு, ஹே த தலை ஃபுல்லாக ஸ்டிஃப் ஆயிடுச்சு. இப்படி இப்படி என்னால் ஷேக் கூட பண்ண முடியல, நடக்க கூட முடியல. பிளட் கவுண்ட் எயிட் தௌசண்ட் தான் இருக்கணும், எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போயிடுச்சு. கரெக்ட் டைமுக்கு நீங்கள் கொண்டு வரலன்னா I am no more now.
அப்போ இது எப்படி வந்துச்சு அப்படின்னு டாக்டர்கிட்ட கேட்டீங்களா?
ஆ கேட்டோம், என்னன்னே கண்டுபிடிக்க முடியல டாக்டர்ஸ்க்குமே.
சோஷியல் மீடியாவை எது எதுக்கோ பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயமும் வந்து போய் சேர்றது.
ஒரு வீடியோவாக மேக் பண்ணோன்னு நான் வந்து அந்த கிளிப்ஸ்லாம் எடுக்கலை. டே பை டே எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுது என்னோட ஹை.
கம்ப்ளீட்டா ஒரு நாள் நீங்க கண்ணாடியில பார்க்கும்போது இல்ல ஒரு வீடியோ எடுக்கும்போது நம்ம கண்ணு சரியாயிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து தோணியிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அன்னைக்கு தான் அழுவையே வந்தது.
அந்த நாள் எப்படி இருந்தது? இன்னைக்கு நம்ம கூட Makeup Artist Aarthi இருக்காங்க. நம்ம நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட அவங்களோட ஒர்க்ஸை பத்தி, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி பேசியிருப்போம். இவங்க கிட்டயும் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி தான் பேச போறோம். ஆனா வேற யாரு கூடயும் இல்லைங்க, அவங்களே அவங்க கிட்ட ஒரு பேட்டில் வந்து ஒரு வார் மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயம், அதை கடந்து வந்திருக்காங்க. அது என்ன விஷயம், அதை எப்படி இவங்க கடந்து வந்தாங்கன்றதை நம்ம பேச போறோம். வணக்கம் ஆர்த்தி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்களோட ஒரு ரீல் பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. வேற எந்த Trending கண்டென்ட்டும் இல்ல, ஒரு விஷயம் இல்லையா, உங்க லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்.
எக்ஸ்பீரியன்ஸ்
என்ன ஆச்சு ஆர்த்தி?
டிசம்பர் ஃபோர்டீன் வந்து டெலிவரி எனக்கு ஆச்சு. த்ரீ டு ஃபோர் டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந் எல்லாமே சி செக்ஷன் தான் பண்ணாங்க. ஸோ அந் அப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை. வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஹெட்டேக் இருந்தது. The next day Monday மார்னிங்லேருந்து ரொம்ப எனக்கு பெயினாகவே இருந்தது பாடியெல்லாம். அன்றைக்கி நைட்டு வந்து என்னால் லிஃப்ட் கூட பண்ண முடியல என்னோடய ஹெட்டை. இந்த ஷோல்டர், நெக்கு, ஹே த தலை ஃபுல்லாக ஸ்டிஃப் ஆயிடுச்சு.
ம்.
இப்படி இப்படி என்னால் ஷேக் கூட பண்ண முடியல. பாப்பா வந்து பாப்பாவை கூட தூக்க முடியல என்னால். அந்த அளவுக்கு ரொம்ப ஷிவ் ஷிவரிங் இருந்தது. ஸோ மம்மி வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டாங்க, ஒத்தனெல்லாம் கொடுக்கலாம், அப்போ தண்ணி இருக்கும், சி செக்ஷன் பண்ணதால் தண்ணி இருக்கும், தலையிலலாம் தண்ணி கோத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தனெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு அது பண்ணி கூட என்னால் டாலரேட் பண்ண முடியல. ஸோ என்னோட பிரதர் இன் லாலாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வந்தார் பார்க்குறதுக்கு. அப்போ அவங்க தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடலாம், என்னால் கண்ணு கூட ஓப்பன் பண்ண முடியல அந்த அளவுக்கு ஒரு பாடிலாம் ரொம்ப பல்ஜ் ஆயிடுச்சு, நல்லா குண்டாயிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நடக்க நடக்க கூட முடியல. பிடிச்சதா கூப்பிட்டு போனாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் போன உடனே அந்த வீல் சேரில் கூட உட்காந்து போக முடியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. என்னன்னே கண்டுபிடிக்க முடியல டாக்டர்ஸ்க்குமே. அப்போது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்ட உடனே ஃபஸ்ட்டு வந்து ஆன்டிபயோட்டிக் பேராசிட்டமல் மாதிரி கொடுத்தாங்க. ஜென்ரலாக என்ன கொடுப்பாங்களோ அது கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நல்லா தான் இருந்தேன்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் மூணு ஸ்கேன் எடுத்தாங்க. One and half hours process. அப்போ வந்து ஸ்கேன் எடுக்க எனக்கு எதுவுமே கான்ஷியஸ் இல்லை. ஸ்கேன்லாம் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். ரிட்டன் ஸ்கேன் சென்டர்லேருந்து ஹாஸ்பிட்டல் வந்த உடனே ஒரு ஐ க்ளோஸ் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்கலாக. அப்போ தான் வீட்டிலேருந்து வரும்போது நல்லா தான் இருந்தது.
ம்.
அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக லெஃப்ட் ஐ ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப பயந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் டெஸ்ட்லாம் பண்ணி பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்த உடனே நிமோனியா அட்டாக்குன்னு சொன்னாங்க, பாக்டீரியல். அது வந்து மிட் பிரெயின் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி ஆப்ரேஷன் தியேட்டரில் கூப்பிட்டு போய் ஸ்பைனல்லேருந்து ஃப்ளூயிட் எடுத்தாங்க. ஃப்ளூயிட் எடுத்து டெஸ்ட் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணும் போது தான் அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான். டாக்டர்ஸ்க்குமே ரொம்ப நியூவாக இருந்தது. இந்த மாதிரி கேசஸ் நாங்கள் பார்த்தது இல்லை. சி செக்ஷன் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம், டெலிவரி ஆயிருக்கு. ஆனால் இந்த சேம் டைம் இந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இதுன்னு நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க டாக்டரே. அப்புறம் அவங்களால முடிஞ்ச பெஸ்ட்டு கொடுத்தாங்க டாக்டர்ஸ் அண்ட் நர்சஸ்லாம். நாங்கள் அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, ஹாஸ்பிட்டலில் நல்லா பார்த்துட்டாங்க. ஒரு நாளைக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் கொடுத்தாங்க. ஆக்சி ஆக்சோலின்னா ஏதோ சம்திங் அந்த antibiotic name. Three and half litres per day, மூன்றரை லிட்டர் பர் டே.
மூன்று லிட்டர்.
ஒரு மோர் தென் தேர்ட்டீன் பாட்டில்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கை ஃபுல்லாக ஒரு நாளைக்கே ஒரு மாத்திரை மாதிரி இருக்கும் அந்த ட்ரிப்ஸ். அந்த இது ரொம்ப ப வீங்கிடும். அது மாதிரி ரொம்ப இது பண்ணேன். ரொம்ப அதுதான் அப்படி தான் வந்தது.
ஆனா கண்ணு வந்து மூடிருச்சு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ அப்போ உங்களுக்கு வலி எதுவும் இருந்துச்சா?
எதுவுமே பெயின்லாம் எதுவுமே இல்லை. அவங்க பெயினுக்கான எல்லா மெடிசனும் கொடுத்துட்டாங்க.
ம்.
பெயின் கில்லர்ஸ் எல்லாமே கொடுத்ததால எனக்கு நெக் பெயின் கூட கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு த்ரீ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எனக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக நான் நார்மல் ஆகிட்டேன். எழுந்து உட்கார பாப்பா ஃபீட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் மெயினாக ஃபீட் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க. ஃபீட் பண்ணக்கூடாது, பவுடர்லேயே நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க பாப்பாவுக்கு. ஏன்னா ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன். எனக்கு வந்து பிளட் கவுண்ட் எயிட் தௌசண்ட் தான் இருக்கணும் டபிள்யூபிசி, எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போயிடுச்சு. அந்த ஒயிட்ஸ் ஒயிட் பிளட் செல்ஸ் அந்த கவுண்ட் வந்து டுவெண்ட்டி ரொம்ப சிவியராக தான் ஆயிடுச்சு. அது அதான் சொன்னாங்க, கரெக்ட் டைமுக்கு நீங்கள் கொண்டு வரலன்னா I am no more now. அந்த டைம் வந்து கரெக்டாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த அவங்களோட இது அப்சர்வேஷனில் இருந்ததால் I am now.
But எனக்கு இதுல என்னன்னா, ஒண்ணு ரொம்ப புதுசா இருக்கு. அப்போ இது எப்படி வந்துச்சு அப்படின்னு டாக்டர்கிட்ட கேட்டீங்களா?
ஆ கேட்டோம். நிறைய என்ன நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் சைடு ஃபேமிலி சைடு வெளியில் நிறைய பேர் சொன்னாங்க, அனஸ்டீஷியா கொடுத்ததால இருக்குமோ, ஸ்பைனல் அனஸ்டீஷியா கொடுத்ததால இருக்குமோன்னு ஒரு டவுட் நிறைய பேர் சொ கேட்டாங்க. எங்களுக்கு அவங்க மேலே எந்த ஒரு இதுவுமே கிடையாது. Because எங்கள் மூணு பேருக்கு, எங்கள் மம்மிக்கு எனக்கு பார்த்த டெலிவரி, எங்கள் அக்காவுக்கு எனக்கு எல்லாருமே அவங்க சேம் டாக்டர் தான் பார்த்தாங்க, ரொம்ப சீனியர். அதனால் ரொம்ப நம்பிக்கை இருந்தது அவங்க மேலே. சரி நாங்களே கேட்டோம், எதனால் இப்படி வந்தது, இந்த மாதிரி அனஸ்டீஷியா கொடுத்ததால இருக்குமோ, சி செக்ஷன் அந்த ஆப்ரேஷன் பண்ணதால இருக்குமோனா, இல்லை இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வழியாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நோஸ் வழியாக உமனுக்கு வந்து நோஸோட அந்த இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குமா. ஸோ அந்த வழியாக ஈஸியாக போக வந்து சான்சஸ் இருக்குது. அது வழியாக தான் நாங்கள் கெஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நோஸ் வழியாக தான் போயிருக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கோல்டு இருந்ததான்னு கேட்டாங்க. ஸோ மோஸ்ட்டாக காமன் சிம்டம்ஸ் வந்து கோல்டு, காஃப் அந்த மாதிரி அந்த இதில் தான் அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் அது கேட்ட உடனே சரி எதுவுமே அந்த அந்த பிரச்சனை இருக்காது, ஏதோ ஒரு நம்மளோட பேட் டைமோ ஏதோ நான் நினச்சி சரி சரியாயிட்டா போதும் தான் டென் டு லெவன் டேஸ் இருந்தோம் ஹாஸ்பிட்டலில். ஆன்டிபயோட்டிக்ஸ் மட்டும்தான் போயிட்டே இருந்தது.
ம்.
ஃபுட் அதுக்கப்புறம் நார்மலாக எடுத்துக்க சொன்னாங்க. அப்போ கூட ரொம்ப ஒரு காரமான ஃபுட்டோ எதுவுமே அப்படிலாம் எடுத்துக்கல, நார்மலாக டயட் ஃபுட் மாதிரி தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் லெவன் டென் டேஸ்க்கு அப்புறம் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. லெவன் டேஸ்க்கு அப்புறம்.
ஸோ இத்தனை அந்த டென் லெவன் டேஸ் வந்து நியூ பார்ன் பேபி இல்லையா? பிறந்த குழந்தைய வச்சுட்டு எப்படி ஃபீட் பண்றதெல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டீங்க?
ஆமாம் ஆமாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ட்ரிப்ஸ் ஏற்றுற அந்த கையில் பிடிக்கிறது கஷ்டமாக தான் இருந்தது. ஹெல்ப் பண்ணாங்க நர்ஸ் வந்து சும் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா கேர் பண்ணிக்கினாங்க. Day shift nurse, night shift nurse, in between in between three ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த அவங்க நான் தூங்கிட்டா கூட நான் தூ என்னை எழுப்பாமல் அவங்களே வந்து எல்லாமே பண்ணிப்பாங்க. பாப்பா அழுதா தூக்கி வச்சுப்பாங்க, அம்மா இருப்பாங்க கூட. அந்த மாதிரி எல்லாருமே நிறைய பேர் சேர்ந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைம்ல.
ஆனா ஒரு அம்மாவா உங்களுக்கான ஒரு ஃபீலிங் இருக்கும்ல?
ஆமா, கண்டிப்பா. ம்.
ஏன்னா இப்போ பிறந்த குழந்தை அந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதுவா இருக்கட்டும், இல்ல என் குழந்தை என்னால பார்க்க முடியலையேன்ற ஒரு ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருந்துச்சா?
ஆமா. ம். பார்க்க ஆமா, கண்டிப்பா. பெரிய மெயினா என்னன்னா, பொறந்து ஒரு த்ரீ டேஸ் ஒரு ஃபோர் டேஸ் தான் அவளை பார்த்துருப்பேன். The next டேலேருந்து சிங்கிள் விஷனில் பார்க்கறது வந்து பெரிய ஒரு டாஸ்க்காக ஆயிடுச்சு, சேலஞ்சிங்காக. ஏன்னா ஒரு கண் ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு, என்னால் இந்த கண்ணில் மட்டும்தான் பார்க்க முடியும் விஷன். இது லைட்டாக ஓப்பனில் இருக்கும் போது என்ன டாக்டர் சொன்னாங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி ஒரு டேப் மாதிரி ஒட்டிட்டாங்க ஐஸில். ஸோ அந்த சிங்கிள் விஷனில் பார்க்கும்போது இருந்தது ஃபீலிங்ஸ் இருந்தது. சரி சரியாயிட்டு சீக்கிரம் வந்துருவோன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது மனசில்.
அம்மா அப்பா எவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்தாங்க?
அந்த டூ டேஸ் எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, என்னென்ன ரியாக்ட் பண்ணாங்க, எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. சொன்ன சொன்னதை வச்சு கேட்கும் போது ரொம்ப எல்லாருமே டவுன் ஆயிட்டாங்க. ஹஸ்பண்ட்ல ஹஸ்பண்ட் ஆனாலும் டேடியாக இருந்தாலும் மம்மி இருந்தாலும் எல்லாருமே டவுன் ஆயிட்டாங்கன்றது மட்டும் கேள்விப்பட்டேன். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ஆனா இப்போ ஒரு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவங்கள என்னால ஒரு கண்ணால் தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றப்போ என் வேலைக்கும் அவ்வளோ ஒரு நுணுக்கம் தேவை.
ம்.
இதெல்லாம் உங்க மண்டையில ஓடுச்சா?
ஆ இருந்தது. ஆக்சுவலாக டிசம்பர் எனக்கு டேட் கொடுத்தாங்க, டுவெண்ட்டி ஃபிஃப்த் டேட் கொடுத்தாங்க பேபி. எனக்கு ஃபோர்டீன்லாம் இதுவாயிடுச்சு. ஜான்வரி நான் புக் பண்ணி வச்சுருந்தேன், ப்ரீ புக் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு மூணு கிளைண்ட்ஸ் இருந்தாங்க. ஃபெப்ரவரி அப்படியே நான் கண்டினியூ பண்ணலான்னு தான் இருந்தேன். ஸோ இந்த கண் இப்படி இருக்கும் போது நானே வாண்டடாக கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா நம்மளால் பண்ண முடியாது, ஏன்னா அது அவங்களோட பிக் டேல. ஸோ அதை நம்ம ஸ்பாயில் பண்ணக்கூடாது, முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு மூணு புக்கிங்கை வந்து கேன்சல் பண்ணிட்டேன் நானாவே. அப்புறம் ஃபெப்ரவரிலேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆனா உங்களோட அந்த ரீல்ல எங்களால பார்க்க முடியும். நீங்க வந்து ட்ரை பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம் ஆம்.
பயங்கரமா அந்த ஒரு எக்ஸர்சைஸ் பண்ணியிருந்தீங்க. அத பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக ரொம்ப சர்ச் பண்ணேன் யூடியூப்பில்.
ம்.
இது தேர்ட் நர்வ் பால்சின்னு சொல்லிட்டாங்க. அந்த தேர்ட் நர்வ் பால்சி வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் ஆகிடும். நம்மளோட பியூப்பிள் இருக்குல்ல, அந்த பிளாக் ஐ வந்து லெஃப்ட் ஃபுல்லாக லெஃப்டில் போயிடும். ஸோ நம்மளால் அதை இப்படி கொண்டே வர முடியாது, அப்படியே ஸ்டக்காக இந்த சைடே நின்றுடுச்சு ஐ.
ம்.
ஸோ எனக்கு விஷன் வந்து டபுள் ஆயிடுச்சு.
ம்.
கண் ஓப்பன் ஆனால் கூட விஷன் டபுள், நீங்கள் ரெண்டு ரெண்டாக தெரிவிங்க. அது சரி பண்ணுறதுக்கு அந்த எக்ஸசைஸ், அந்த பென்சில் புஷ்அப்னு நானே தான் யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். பண்ணி டாக்டர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து என்னை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி இதெல்லாம் பண் இதெல்லாம் பண்ணி நம்மளுக்கு சரியாயிடுச்சு, சரியாயிடும் அந்த ஒரு நம்பிக்கை.
ம்.
ஸோ அந்த அந்த பென்சில் புஷ்அப் பண்ணி அப்புறம் இதே சர்ச், நம்ம தான் ஒன்று ஒரு விஷயம் இது கேள்விப்பட்டால் அதை சர்ச் பண்ணிகிட்டே இருப்போம்ல, எதால் வந்திருக்கோம், இந்த நிமோனியா எதால் வந்திருக்கோம், இந்த இப்போ இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு என்ன ரெக்கவரி, என்ன ட்ரீட்மெண்ட், அது மாதிரி பண்ணியிருக்கும் போது அவங்க இந்த மாதிரி எக்ஸசைஸ், இந்த ஒரே எக்ஸசைஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அதுலேருந்து ஒரு பென்சிலோ என்னோட ஃபிங்கரை வச்சு இப்படி இப்படி அந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன். சார் அப்போ எனக்கு அவ்வளோவா சேஞ்சஸ் தெரியல, ஆனால் இருந்தாலும் பண்ணிட்டு இருந்தேன். சரி ஏதோ ஒரு நாள் நம்மளுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன் யூடியூப் பார்த்து தான்.
என்ன எக்ஸர்சைஸ் எப்படி பண்ணுவீங்க?
பென்சில் புஷ்அப், இது நம்ம ஃபிங்கரை இப்படி பண்ணிட்டு அந்த நம்மளோட ஐ ஃபோக்கஸ் வந்து இந்த டிப்பில் இருக்கணும். ஸோ நம்ம நோஸ் வரைக்கும் கொண்டு வந்தால் ரெண்டு ஐயுமே இப்படி ஜாயின் ஆகி அந்த மூமெண்ட், அந்த மூவ் ஆகிறது தான் அந்த எக்ஸசைஸோட இதுன்னு சொன்னாங்க.
ம். ம். ஸோ இது எத்தன நாள் பண்ணீங்க? அண்ட் எத்தன நாள்ல சேஞ்ச் தெரிஞ்சது?
பண்ணிட்டு ஒரு ஒன் பர் டேக்கு டென் டைம்ஸ் பண்ண சொன்னாங்க. டென் டைம்ஸ் வந்து டென் கவுண்ட்ஸ்.
ஓகே.
எப் எந்த டைம் வேணால் நம்ம பண்ணிக்கலாம் ஷெட்யூல் பண்ணி. ஆனால் நான் எனக்கு நினச்ச நேரம்லாம் நான் பண்ணிட்டு இருப்பேன். எப்போ நான் வந்து சரி பண்ணணும்னு தோணுதோ அப்போ நைட்டு படுத்துட்டு இருக்கும்போது கூட பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணி போட்டுட்டு அதை பண்ணிட்டு இருப்பேன் சும்மாவே.
பாப்பா பொறந்து ஒரு மூணு நாள், நாலு நாள்ல இருந்து லைஃப் ஆர் டெத்துக்கு ஒரு பேட்டிலே பண்ணிட்டு வந்துட்டீங்க இல்லையா?
ம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ நெறைய பேர் வந்து சொல்வாங்க, அந்த போஸ்ட்பார்டம் லேபருக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், மூட் ஸ்விங்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும்.
ம் கண்டிப்பாக.
அதுக்கு மேல இந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. பாப்பா பார்க்கும்போது, இல்ல அந்த ஸ்ட்ரெஸ்ஸ எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
இல்லை, அவ அவ தான் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி அவளை பார்க்க முடியலன்னு ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் அவகிட்ட தான் சொல்லுவேன்.
ம்.
அவ ஒரு காட் மாதிரி நான் நினச்சிட்டேன். ஒரு சாமி, அவகிட்ட சாமி கும்பிடுறதா அவகிட்ட சொல்லுவேன். அவளோட ஃபீட்டை எடுத்து என் கண்ணில் வச்சுப்பேன், எனக்கு சீக்கிரம் சரியாக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவ அவகிட்ட தான் பேசுவேன். அம்மா வந்து உன்னால் இப்படி பார்க்க முடியல, சிங்கிள் விஷனாக இருக்கு அம்மாவுக்கு, சீக்கிரம் சரியாயிடணும்னு சொல்லிட்டு அவளோட ஃபீட்டை வைத்து என் கண்ணுக்கிட்ட வச்சுட்டு நான் அவகிட்டே பேசிகிட்டு இருப்பேன். ஸோ அது ஒரு எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. அவள் கூட இருக்கிறது ரொம்ப சப்போர்ட் எனக்கு.
குழந்தைங்களாம் நிறைய பேர் சொன்னாங்க நைட்டில் தூங்க விட மாட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அவ அப்படி பண்ணலை, என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுட்டா, ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் வச்சுட்டா.
பிரெக்னன்சி டைம்லேயே வந்து ஹஸ்பண்ட்ஸ் கூட இருக்கணும்னு ஒய்ஃப்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த டைம்ல இருந்து போஸ்ட்மார்ட்டம்ல இப்படி ஒரு கஷ்டம் வருதுன்றப்போ உங்க ஹஸ்பண்டோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, ஆனால் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு பேட் தாட் வந்து எனக்கு கொடுக்கல, இப்படி ஆயிட்ட அப்படி ஆயிட்டேன்னு எனக்கு சொல்லலை. பரவாயில்ல, இப்படி இருந்தால் கூட எனக்கு ப்ராப்ளம் இல்லை, எனக்கு நீ ஒரு கண்ணு எனக்கு போயிடுச்சுன்னா கூட எனக்கு ப்ராப்ளம் இல்லை, நான் இருப்பேன் கூடன்னு எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணாரு.
இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க சொன்ன மாதிரி நிறைய கஷ்டம் இருக்கும், நிறைய விஷயங்கள் யோசிப்போம். அதுக்கு நடுவுல என்னோட இந்த ஒரு ப்ராசஸை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஓகே, இன்டென்ஷனலாக கிடையாது இது. Reels நம்ம பண்ணணும், ஒரு வீடியோவாக மேக் பண்ணணும்னு நான் வந்து அந்த கிளிப்ஸ்லாம் எடுக்கலை. என்னன்னா டே பை டே எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுது என்னோட ஹை அப்படின்றதுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணி நானாக பார்ப்பேன். மற்றவங்க பார்த்து சொல்கிறதோட நம்மளே நம்ம பார்த்துக்கலாம் தான் அந்த ரெக்கார்டிங்ஸ்லாம் எடுத்தேன் நான். சும்மா ஒரு டூ ஓ கிளாக் எழுந்து ஃபீட் பண்ணுவேன், அந்த டைமில் கண்ணு திறந்துருச்சா அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரண்ட் கேமரா வச்சு நானே ரெக்கார்ட் பண்ணி பார்ப்பேன். திறந்துருச்சா, இவ்வளோ திறந்துருக்கு, சரி அன்னியோட இன்னைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்த வீடியோ கிளிப்ஸ் தான். சரி அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்யூர் ஆகிட்ட அப்புறம் இதை நம்ம ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நம்ம போடலாம் அப்படின்றதால இன்டென்ஷனலாக இது எடுக்கணும், இந்த பர்டிகுலர் டேல நம்ம எடுத்து நம்ம ரீலாக பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தோடு எடுக்கல.
அதே மாதிரி அந்த ரீலும் வந்து பயங்கரமான ஒரு ரீச், அதுல நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ், நிறைய சப்போர்ட் வந்துச்சு இல்லையா?
ஆமாம், எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட நான் பார்க்கல. எல்லாம் அந்த ஃபோர் தௌசண்ட் சம்திங் இன்னைக்கு காலையில் பார்த்தேன் கமெண்ட்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருந்து. சரி ஏதோ ஒரு அவேர்னஸ் கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
எக்ஸாக்ட்லி.
ம்.
ஏன்னா எனக்குமே அதை பார்க்கும்போது இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இது இப்படி நமக்கு சால்வ் பண்ணலாம், இப்படி கியூர் பண்ணலாம் அப்படின்றதே உங்களோட ரீல் பார்க்கும்போது தெரியுது.
ஆம். ம்.
சோஷியல் மீடியாவை எது எதுக்கோ பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயமும் வந்து போய் சேர்றது அப்படின்றத பார்த்தேன்.
ம். ஆம்.
அண்ட் கமெண்ட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஒரு சப்போர்ட், ஒரு ஊக்கத்தை கொடுத்துச்சு?
ம். ஆமா. ஆக்சுவலா இது வந்து கியூர் ஆனா கூட இது பெரிய விஷயம் இல்ல, நம்ம இது பண்ணிட்டோம்னு தான் மைண்ட் செட் இருந்து. அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்க பார்க்க தான் நம்ம இவ்வளோ பெரிய விஷயத்தை தாண்டி வந்தோமா அப்படின்ற ஒரு இது வந்து வந்தது. அப்போ கூட என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன், நான் இது சாதாரணமா நினைச்சேன், ஆனா இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு நம்ம படிக்கும் போது இது பெரிய விஷயம் போல நம்ம நம்ம கடந்து வந்தது அப்படின்னு அடிக்கடிக்கு டெய்லி ஃபோன் கால்ஸ்ல கூட நான் சொல்லிட்டு இருப்பேன்.
ஸோ இவ்வளோ கமெண்ட்ஸ்லாம் வருது, ஏதாவது மெசேஜ் பண்ணி ஏதாவது அட்வைஸோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்களா பெண்கள்?
ம் கண்டிப்பா நிறைய மெசேஜஸ் வருது.
ம்.
இது வரைக்கும் என் ப்ரொஃபைல் அப்படி மெசேஜ் வந்தது இல்லை. ஏன்னா நான் இன்னும் அவ்வளோ ரீச் ஆகலை, மேக்கப் ஆஸ் அ மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக அவ்வளோ ரீச் ஆகலை. இந்த ஒரு வீடியோலேருந்து நிறைய மெசேஜ், நானும் இப்படி, எனக்கும் இந்த ஐ இப்படி ஆயிடுச்சு, ரைட் ஐ எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, என்னோட ஒய்ஃப்க்கு இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் டெய்லி அழுதுட்ருக்கோம் அதை நினச்சி, நீங்கள் இவ்வளோ உங்கள் வீடியோ பார்த்து தான் எங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்தது, இதையும் நம்ம ஃபேஸ் பண்ணலான்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணி இந்த டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, I'm from Hyderabad, I'm from Mumbai, அங்கே ஏதாச்சும் பிரான்ச்சஸ் இருக்கா, ஒன் டைம் விசிட் பண்ணுங்க வந்து. உங்களுக்கு உடம்பு வந்து க்யூர் ஆகணும்னா ஒன் டைம் you can விசிட்னு கூட சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு என்ன சொல்கிறேன்னா, பயப்படாதீங்க, ஈஸியாக ஃபேஸ் பண்ணுங்க. என்னதான் பேட் சுச்சுவேஷன் இருந்தாலுமே நம்ம மனசில் ஆக்சுவலாக எனக்கும் அந்த டைம்ஸில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தது, ரொம்ப ப்ராப்ளம், அந்த டிப்ரெஷன் எல்லாமே, ஒரு பர்சனல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருந்தாலுமே நான் வந்து என்னோட வில் பவரை விடலை. சரி இதை ஃபேஸ் பண்ணிடலாம், இதை இதை கடந்து வந்துடலான்ற ஒரு நம்பிக்கை வரவைங்க. Because நம்ம நினச்சா எல்லாமே முடியும். நம்ம குட் திங்ஸை நினச்சா நம்ம யூனிவர்ஸ் குட் திங்ஸை தான் கொடுக்கும். ஸோ அந்த நம்பிக்கையை வச்சு எல்லாமே குட்டாகவே யோசிங்க. எதுவுமே நம்ம நெகட்டிவாக சரி இது சரியாகாதோன்னு நினச்சா அது சரியாகாம தான் போகும். என்ன முடியாத விஷயம் கூட முடியும்னு நினைங்க, எல்லாமே முடியும்.
கம்ப்ளீட்டா ஒரு நாள் நீங்க கண்ணாடியில பார்க்கும்போது இல்ல ஒரு வீடியோ எடுக்கும்போது நம்ம கண்ணு சரியாயிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து தோணியிருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த நாள் எப்படி இருந்தது?
அன்னைக்கு தான் அழுவையே வந்தது. இது அவ்வளோ நாள் அழுகல. அந்த one and half to two மந்த்ஸாக நான் அந்த அந்த டேஸில் இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. அது சரியாயிட்டு நம்ம ஃபேஸ் திருப்பி பழைய மாதிரி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னோடனே என் கண்ணுல ஆட்டோமேட்டிக்காக டியர்ஸ் வந்துடுச்சு. அதுதான் அந்த கிளிப்பிங்காக எடுத்து நான் அந்த அவுட்புட்டாக நான் போட்டேன்.
சரியான அந்த ஒரு நாள், அந்த ஒரு நொடி.
ஆமாம், சரியாயிடுச்சு. ஐஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆயிட்டு எனக்கு வந்து ப்ரைடல் டேஸ் நெருங்கிட்டு வந்தது. ஃபெப்ரவரி நான் புக் பண்ணேன். அந்த அந்த டேட் எனக்கு வந்து க்ளோஸாக வந்துடுச்சு. செகண்ட் கன்சல்டேஷன் போன நியூராலஜிஸ்ட் கிட்ட அவர் என்ன சொன்னார்னா, ஓப்பன் ஆயிடுச்சாமா? அவரும் அப்பயும் கூலாக தான், ஓப்பன் ஆயிடுச்சாமா, சரி இந்த மூணு டேப்லெட்ஸ் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லி இதை போடு நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொன்னார். சார் எக்ஸசைஸ் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, இதே மாதிரி தான் நான் கேட்டேன். எக்ஸசைஸ் அப்போ வந்து நான் ப்ரிசம் லென்ஸ் யூஸ் பண்ணேன். அப்போது டிப்ளோபியான்னு அதோட நேமு. அந்த டபுள் விஷனுக்கு வந்து எனக்கு இந்த சைட் ஃபுல்லாக பிளர் பண்ணிடும், க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த விஷனில் மட்டும் தான் அந்த கிளாஸில் பார்க்க முடியும்.
ம்.
அந்த மாதிரி பண்ணேன். எக்ஸசைஸ் ஒன்றுமே இல்லை. இந்த சைடும் அந்த மாதிரி ஒரு ப்ரிசம் லென்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஆல்டர்னேட் டேஸில் ஒன் பை ஒன்னாக போடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு நாள் இங்கே போட்டேன்னா இன்னொரு நாள் ரைட் சைட் போடுங்க. ஸோ இந்த கண்ணுக்கும் நீங்கள் ஒர்க் கொடுத்துட்ருக்கணும், அப்படியே விட்டுட்டா அப்படியே நின்றுன்னு சொன்னார். சார் அதே மாதிரி நான் யூஸ் பண்ணேன். அந்த கிளாஸ் போட்டு ஒரு ஒன் வீக்லலாம் எனக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ம்.
அது சரியான அந்த ஒரு தருணம் உங்க குழந்தைய வந்து முழுசா நீங்க பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அப்போ அவகிட்ட தான் பேசினேன். அதே மாதிரி சேம் தான் அவகிட்ட பேசினேன். அம்மா வந்து உன்னை இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு ரெண்டு கண்ணாலையுமே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் அழுதது தான். வேற என்ன எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் ப என்ன பண்ணுறணும்னு தெரியல. ஏன்னா அந்த டைமில் பாப்பா மட்டும் தான் தெரிகிறா, அவள் ரெண்டு ஒன்றா தெரிகிறா அப்படின்னு சொன்னோடனே நைட்டெல்லாம் இதை பற்றி யோசித்து அழுவேன். எப்படி கவலைப்படுவேன்னா பாப்பாவை பற்றி தான் கவலைப்படுவேன். என்னென்னா இவ ரெண்டாவே தெரிஞ்சிருவாளோ, லைஃப் லாங் நம்ம இவளை ரெண்டாவே பார்த்துருவோமோ, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளால ந முயற்சி பண்ணி அந்த சிங்கிள் விஷனை கொண்டு வரணும்னு தான் அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணி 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 டேப்லெட்ஸ் எடுத்து அதை க்யூர் பண்ணி ஒரு பெரிய சக்ஸஸ் மாதிரி லைஃப்பில்.
கண்டிப்பா, கண்டிப்பா இது ஒரு சக்சஸ் ஸ்டோரி தான் இல்லையா?
ம். ஆமாம்
ஸோ இதுக்கப்புறம் வந்து நோ டர்னிங் பேக் தான். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிதான் மைண்டில் இருக்கு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. I am sure இது நிறைய பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸாக ஒரு பூஸ்டாக இருக்கும்னு நம்புறேன். And also all the very best. உங்களோட அடுத்த ஜேர்னியை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படியே தொடருங்க.
Thank you.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக, thank you.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.